வால்யூம் இருக்குது, டியூனிங் இருக்குது. அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணுறதுக்கு பாருங்க, இந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ளை கொண்டு அப்படியே கொண்டு இந்த இடத்துல கொடுத்த உடனே உங்களுக்கு ஆன் ஆகும்.
நினைவேனா?
உங்களுக்கு FM, Bluetooth, USB, pen drive, உங்களுக்கு மெமரி கார்டு, ஆக்ஸ், அஸ்யூஷுவல் எல்லா ஃபங்க்ஷனுமே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல ப்ராடக்ட், ஒரு புதுமையான ஒரு புது வரவு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராடக்ட். முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, நம்மளுடைய அப்பா காலத்தில் அப்படியே நீங்கள் அப்படியே பின்னோக்கி ஒரு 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 40 to 50 years நீங்கள் அப்படியே போனீங்கன்னா, பழைய காலத்தில் பாருங்கள், ஒரு கிராம ஃபோன் இருக்கும், ஒரு பெரிய சூட்கேஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் ஒரு ஆடியோ தட்டு ஒன்று இருக்கும், அதில் ஒரு ஊசி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பை அந்த தட்டுக்கு மேலே தூக்கி வச்ச உடனே பாருங்கள், அந்த சிடி அப்படியே சுத்தும், அந்த பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள். அந்த செட்டப் பாருங்க நண்பர்களே, பாருங்க, இது ஒரு புது வரவு பாருங்க. இதில் வந்து அந்த பழைய காலத்தில் உண்டான ஒரு கிராம ஃபோன் தட்டு, அதுக்கப்புறம் பாருங்க அந்த ஒரு நீடில் பாருங்க, இந்த நீடில், அதுக்கப்புறம் பாருங்க இந்த குழாய், இதுக்கப்புறம் பாருங்க இதுக்குள்ள வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் செட்டப் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே கம்பைன் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு அந்த மாதிரி ஒரு விசிபிலிட்டியை கிரியேட் பண்ணி ஒரு ஆடியோ செட்டப் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இந்த எம்இசெட் கம்பெனிலேருந்து பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, நம்மளை அப்படியே வந்து நம்மளுடைய அப்பா காலத்தில் காலகட்டத்தில் நம்மளை அப்படியே ஈர்த்துட்டு போகுது. அதாவது அந்த விண்டேஜ் மாடல் அப்படியே பாருங்க, ஒரு விண்டேஜ் மாடலான ஒரு அமைப்பான ஒரு தட்டு செட்டப். இப்போ இதில் பாருங்க, இதை எப்படி ஆன் பண்றதுக்கு எப்படி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வால்யூம் இருக்குது, டியூனிங் இருக்குது. அதுக்கப்புறம் இதை ஆன் பண்றதுக்கு பாருங்க, இந்த முள் இருக்கு பாத்தீங்களா, அந்த முள்ளை கொண்டு அப்படியே கொண்டு இந்த இடத்துல கொடுத்த உடனே உங்களுக்கு ஆன் ஆகும்.
நினைவேனா? என் ரகசிய கனவுகள் ரசிக்கிற வகையினில் என் அழகிய நினைவினில் அடிக்கடி நுழைந்தொரு அழம்பு.
பாத்தீங்களா நம்மளே ஆன் ஆஃப் எப்படி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இந்த இந்த நீடில், அந்த ஸ்பிண்டில் இருக்கு பார்த்தா, அந்த ஸ்பிண்டிலை கொண்டு அந்த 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 தகட்டில் நீங்க அப்படியே வைக்கும்போது அங்க வந்து பிளே ஆகும் அந்த பழைய காலகட்டத்தில். இது அதே மாதிரி அந்த இடத்துல கொண்டு வந்ததும் அந்த ஆன் வால்யூம் கண்ட்ரோல் வந்து வேலை செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு எஃப்எம்முக்காக ஒரு ஏரியல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஹாரன் ஒரு அமைப்பாக பார்க்குறதுக்கு ஒரு விசிபிலிட்டியை கிரியேட் பண்ணுற மாதிரி, அதாவது பழைய காலத்தை நம்ம அப்பா காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு விண்டேஜ் மாடல் செட்டு அப்படியே ஒரு அமைப்பாக காம்பேக்டாக ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு FM, Bluetooth, USB, pen drive, உங்களுக்கு மெமரி கார்டு, ஆக்ஸ், அஸ்யூஷுவல் எல்லா ஃபங்க்ஷனுமே சூப்பராக ஒர்க் ஆகுது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க நண்பர்களே, 990 ரூபாய் மட்டுமே, 990. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனி நேம் பாருங்க, எம்இசெட். இந்த எம்இசெட் கம்பெனியில் மேக்ஸிமம் ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். இது ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 ஹவர்ஸ் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ண நண்பர்களே. போர்ட்டபுளாக நீங்கள் எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். நம்ம ட்ராவலில் இருந்தாலும் கேரி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 4 நாள் அவுட்டர் போகிறோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி இடத்துலையும் இதை வந்து நீங்கள் கொண்டு போய் என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்ல அமைப்பாக குவாலிட்டியாக இருக்குது. அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இந்த ப்ராடக்ட்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.